மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து இருவர் இருவராக 72 சீடர்களை அனுப்புகின்றார். இதனுடைய முதல் செய்தியாக நற்செய்தி அறிவிப்பு என்பது எல்லோருக்குமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விவிலிய அறிஞர்கள் இந்த 72 பேரை 70 பேராக இருக்கக்கூடும் என்றும் ஒரு கணக்கு போடுகின்றார்கள். அதற்கு விவிலிய பின்புலத்தை அவர்கள் எடுக்கின்றார்கள். காரணம், மோயிசன் அவருக்கு உதவி செய்வதற்காக இஸ்ரேலரின் மூப்பரில் 70 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களோடு இறைவன் கொடுத்த ஆவியை பகிர்ந்தளித்து அவருடைய பணியிலே ஈடுபடுத்திக் கொள்கின்றார். வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு நோவாவினுடைய தலைமுறைகள் பரவி சென்றது 70 நாடுகள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த நற்செய்தி அறிவிப்பானது இந்த உலகத்துக்கானது என்ற ஒரு மையப்படுத்தும் விதமாக அது 70 பேராக இருக்கலாம் என்று சில விவிலிய அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தியிலே 28வது அதிகாரத்திலே நீங்கள் போய் எல்லோரையும் எல்லா மக்களினத்தாரையும் என்னுடைய சீடராக்குங்கள் என்று அறிவிப்பு கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது என்ன? அந்த பணி என்ன? எதற்காக அவர்கள் இருவர் இருவராக அனுப்புகிறார் என்றால், உடல் நலம் குன்றியோரை குணமாக்குவதும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என சொல்வதும் தான் அவருடைய முக்கியமான பணி. இந்த பணியை செய்வதற்கு சில வழிகாட்டுதல்களை இயேசு அங்கு முன்வைக்கின்றார். சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியானது, குணமளிக்கும் பணியானது எளிதானல்ல. ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதை போல் நான் உங்களை அனுப்புகின்றேன். அதையே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், யோவான் நற்செய்தி 15வது அதிகாரத்தில் இயேசு, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் உங்களை வெறுப்பதற்கு முன்பாக அது என்னை வெறுத்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நற்செய்தி பணியானது எளிதானல்ல. இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதனால பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எதுவும் எடுத்து செல்ல வேண்டாம். இறைவன் எங்களோடு இருக்கின்றார், அவர் ஒருவர் மட்டும் போதும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் என்று சொல்கின்றார். அதற்கு காரணம் நாம் அரசர்கள் இரண்டாவது புத்தகத்திலே பார்க்கின்றோம். எலிசா தன்னுடைய பணியாளர் கேகசியை சுனேமிய பெண்ணுடைய மகனை உயிர்த்தெழச் செய்வதற்காக உடனடியாக அனுப்புகின்றார். கையிலே கோலை எடுத்துக்கொண்டு செல், வழியில் யாருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். ஏனென்றால் அந்த பணியினுடைய தீவிரத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நற்செய்தி பணி மிக மிக அவசியமானது, அவசரமானது என்பதை அறிவுறுத்தும் விதமாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கின்றார், வழியில் யாருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே நுழையும் போது இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். ஆகவே இயேசு தன்னுடைய சீடர்கள் வழியாக ஒவ்வொரு வீட்டிற்கும் அமைதியை கொணர்கின்றார்.
அதே நேரத்திலே உரிய மதிப்பும் மரியாதையும் இல்லை என்றால் அவ்விடத்தை விட்டு விலகுங்கள் என்று சொல்கின்றார். ஏனென்றால் எவ்வாறு மழை பொழிந்து அந்த இடத்தை விளையச் செய்கின்றதோ அதுபோல என்னுடைய வார்த்தையும் அதற்குரிய பலனை கண்டிப்பாக நிறைவேற்றும், இல்லை என்றால் திரும்பிவிடும் என்று எசாயா புத்தகத்திலே சொல்வது போல உங்களுக்கான மரியாதை மதிப்பில்லை என்றால் அந்த இடத்தை விட்டு அகலுங்கள் என்றும் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அவர் இருவர் இருவராக அனுப்புவதற்கு காரணம் அவர்கள் எடுத்து செல்லக்கூடிய அந்த நற்செய்தி என்பது நம்பகத்தன்மைக்குரியது. ஏதோ ஒருவர் விரும்பியதனால் அறிவிக்கப்படுகிறது என்பது அல்ல, மாறாக அது நம்பகத்தன்மைக்குரியது. அதே நேரத்திலே சீடர்களுக்கு பாதுகாப்பாகவும் ஒருத்தர் மற்றவருக்கு உதவியாக இருப்பதற்காகவும் உற்சாகமூட்டுவதற்காகவும் இருவர் இருவராக அனுப்புகின்றார். அதைத்தான் சபை உரையாளர் புத்தகம் 4வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். தனி மனிதராய் இருப்பதை விட இருவராய் இருப்பது மேல், ஏனெனில் அவர்கள் சேர்ந்து உழைப்பதால் அவர்களுக்கு மிகுந்த பயன் கிடைக்கும். ஒருவர் விழுந்தால் அடுத்தவர் அவரை தூக்கி விடுவார் என்று அழகான ஒரு பணிக்கான வழிகாட்டுதலை இயேசு அவர்களுக்கு கொடுத்து அனுப்புகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு என்ன பணின்னு சொல்லிட்டாரு, அதற்கான வழிகாட்டுதல்னு சொல்லிட்டாரு. இப்ப அவருடைய தேவை என்ன? அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அவருடைய பணிக்கு ஆட்கள் தேவை. எசாயா புத்தகத்திலே 6வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம், யாரை நான் அனுப்புவேன், நாம் பணிக்காக யார் போவார் என்ற ஒரு ஏக்கத்தோடு இறைவன் இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, குருத்துவம் என்றால் என்ன என்ற ஒரு வரையறையை அழகான ஒரு தந்தை குறிப்பிடுகின்றார். எங்கே எவரொருவர் இறைவனை நோக்கி அழுகுரல் எழுப்புகிறாரோ அந்த அழுகுரலுக்கு இறைவன் தரும் பதில் குருத்துவம், இறை அழைத்தல். இன்று நம்மை சுற்றி ஏகப்பட்ட மக்கள் இறைவனை நோக்கி அழுகுரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய தூதுவர்களாக, இறை வாக்கினர்களாக, இறை அழைத்தல் பெற்றவர்களாக நாம் வாழ இறைவனுடைய பணிக்காக முன்வருவோம். இறையாசீர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.